Welcome to Oppilal School of Music and Fine Arts. Oppilal இசைப்பள்ளி உங்கள் அனைவரையும் வரவேற்கிறது. தேவாரத்தில் நாம் இன்று கற்றுக்கொள்ள இருக்கும் திருப்பதிகம் திருஞான சம்பந்த பெருமான் அருளிய இரண்டாம் திருமுறையிலிருந்து திருச்சிக்கல் திருப்பதிகம். வானுலாவு மதி என்று தொடங்கும் முதல் பாடலில் வானில் மகிழ்ந்து உலவுகின்ற சந்திரன் வந்து உலவக்கூடிய மாளிகையும் மதில்களும் மலர்ச்சோலைகளும் நிறைந்த சிக்கல் என்னும் பதியில் மன்மதனை நெற்றிக்கண்ணால் எரித்து சாம்பலாக்கிய வெண்ணெய் பெருமான் திருவடியை வணங்கி அந்த திருவடியையே அடையக்கூடியவர் வினையாவும் நைந்து அழியும் என்கிறார். கந்தமார்பொழில் என்று தொடங்குகின்ற திருக்கடைக்காப்பில் நறுமணம் மிகுந்த சீர்காழி பதியில் தோன்றிய ஞான சம்பந்தன் பூம்பொழிலாக திகழும் சிக்கல் தலத்து வெண்ணெய் பெருமான் திருவடியை செந்தமிழால் சந்த இசை பரவச் சொன்ன இந்த திருப்பதிகத்தை ஓதுபவர்கள் திருவெண்ணீறு தரித்த எம்பெருமானாகிய ஈசனின் திருவடியை திருவடியாகிய முக்தி பேற்றினை அடைவர் என்கிறார். நாமும் இந்த தேவார பதிகத்தை நமது ஆசான் பன்னிசை பேரறிஞர் மயிலை திரு Sargurunathan Othuvar ஐயா அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள்.
வானுலாவு மதி வந்துலாவு மதின் மாளிகை தேனுலாவு மலர்ச்சோலை மல்கும் திகழ் சிக்கலுள் வேனல் வேளை விழித்திட்ட வெண்ணெய் பெருமானடி ஞானமாக நினைவார் வினையாயின நையுமே. ஏ கந்தமார் பொழில் காழியுள் ஞான சம்பந்தன் நல் கந்தமார் பொழில் காழியுள் ஞான சம்பந்தன் நல் செந்தன் பூம்பொழில் சிக்கல் வெண்ணெய் பெருமானடி சந்தமாச் சொன்ன செந்தமிழ் வல்லவர் வானிடை வெந்த நீரணியும் பெருமானடி மேவரே. ஏ திருச்சிற்றம்பலம்.